அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, கடனில் இருந்து உண்மையாலும் தப்பிக்க உங்கள் வீட்டில் கட்டாயம் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிரச்சனைகளை, உங்களுடைய பிரச்சனையை தவிர்க்க உங்கள் வீட்டில் சில பொருட்களை வைத்திருக்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவை வறுமையை போக்கவும் செல்வம் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரவும் உதவுகிறது. இவை நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் மற்றும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும். இதனால் உங்களுக்கு நிதி நன்மைகள் கண்டிப்பாக அதிகப்படியாக மாறும் என்பது ஐதீகமாகும். முக்கியமோது உங்களுடைய இல்லத்தில் எப்போதும் ஏதோ ஒரு பிரச்சனையால் போராடி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் எவ்வளவு கஷ்டமாக உழைத்தாலும் உங்களால் வாழ்க்கை நடத்த முடியவில்லை என்பது அது பணத்தின் காரணமாக தெரியும். உங்கள் குடும்பத்தில் உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படும். இது எல்லாமே வாஸ்து பிரச்சனையால் தான் நடைபெறுகிறது. இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உங்கள் வீட்டில் சில பொருட்களை வைத்திருக்க வேண்டும் என வாஸ்து சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அவை வறுமையை போக்கவும் பணம் மற்றும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும் சந்தோஷத்தை கொண்டு வரவும் உதவுகிறது. இவை நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. முக்கியமாக உங்களுடைய பணத்தை அதிகமாக இழுக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக குபேரர் கடவுள் அவர்கள் செல்வத்தின் அடையாளமாக இருக்கிறார். பரம்பொருள் திருப்பதி ஏழுமலையான் அவர்களுக்கு கடன் கொடுத்தவர் என சொல்லப்படுகிறது. வீட்டில் அவரது சிலை இருப்பது செல்வத்தை கண்டிப்பாக ஈர்க்கும் என பலர் நம்புகிறார்கள். எந்த நகை கடைக்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் அந்த குபேர மூலை என்கின்ற இடங்களில் குபேரர் சிலை கண்டிப்பாக இருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். எந்த நகை கடைக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், எந்த ஒரு மளிகை கடைக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், குபேரர் சிலை இருப்பதை பார்க்கிறீர்கள். செல்வந்தர்கள் வீட்டில் அனைவர்களிடம் இடத்திலும் குபேரர் சிலை இருப்பதை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இது உண்மை என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வீட்டின் வடகிழக்கு திசையில் குபேரன் சிலையை வைத்தால் நீங்கள் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அந்த செல்வத்தின் மூலம் கோலாகலமாக மக்கள் உங்களுடைய வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக லக்ஷ்மி தேவி செல்வத்தையும் அதிகப்படியான வேலை வாய்ப்பையும் வெற்றியையும் தேடித் தருபவர்கள். லக்ஷ்மி தேவி மகிழ்ச்சி அடைந்தால் உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. இல்லத்தில் இருக்கும் அனைத்து நிதி பிரச்சனை சிக்கல்களிலிருந்தும் விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாக மகிழ்ச்சிகரமானதாக மாறும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் லக்ஷ்மி தேவியின் சிலையை வைத்து வணங்க வேண்டும். தினமும் விளக்கேற்றி வழிபட்டால் பணப்பிரச்சனைகள் அனைத்தும் ஒளிந்து உங்களுக்கு மாபெல்வராக செல்வந்தராக கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கண்டிப்பாக மகாலட்சுமி தேவியை அனுதினமும் வழிபட்டு வர வேண்டும். அடுத்ததாக மீன்கள் செழிப்பின் சின்னங்களாக இருக்கப்படுகின்றன. இல்லத்தில் மீன் தொட்டி வைத்து அதில் ஒரு ஜோடி மீன் வளர்ப்பது மகிழ்ச்சி மற்றும் அமைதி மற்றும் செழிப்பை இருக்கும் என வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முக்கியமாக ஒரு வீடு கட்ட எவ்வளவு முக்கியமோ அளவீடுகள் மற்றும் வாஸ்து குறிப்புகள் அந்த மனையடி சாஸ்திரத்தின் மூலம் இந்த மாதிரியான பொருட்களை வீட்டில் வைப்பதன் மூலம் மாபெரும் செல்வந்தராக கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக சங்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. சங்கை எவ்வளவு சுட்டாலும் அதனுடைய வெண்மை நிறம் மாறாது. அதே போலத்தான் அதை வீட்டில் வைத்திருந்தால் எதிர்மறை சக்திகள் அகற்றப்பட்டு நேர்மறை சக்திகள் உள்ளே வரும். வாஸ்து குறைபாடுகளும் நீங்கி குடும்பத்தில் ஒரு இனிமையான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய மனது அல்லது மூளை தெளிவாக இருந்தால் தெளிவான முடிவு எடுத்து மாபெரும் செல்வந்தராக கூடிய வாய்ப்பு இருக்கும். எந்த வேளையில் உள்ளே சென்றாலும் சட்டென வெளியே வந்து வெற்றியுடன் வருவீர்கள் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக யானை வலிமை மற்றும் நிலைத்தன்மையின் சின்னமாகும். வீட்டில் பிரதான நுழைவாயிலில் யானை சிலை வைப்பது நேர்மறை ஆற்றலை உள்ளே கொண்டு வருகிறது. இது முக்கியமாக விநாயகப் பெருமான் தயவை பெறுவதற்காக ஒரு வழியாகும். விநாயகப் பெருமானை முழு முதலோடு எந்த செயலை செய்தாலும் அவரிடம் நாம் கட்டளை வாங்கி கொண்டே அடுத்த பொருட்களை நாம் செய்வோம். ஆதலால் எந்த ஒரு முன்னே செல்லும் போது விநாயகப் பெருமானின் அம்சம் பொருந்திய யானை சிலைகளை வீட்டில் வைத்திருப்பது மாபெரும் சிறப்பம்சமாகும். அடுத்ததாக படிகங்கள் நேர்மறை ஆற்றல் சின்னங்களாக கருதப்படுகின்றன. அவற்றை உங்கள் வீட்டில் வைத்திருந்தால் அவை எதிர்மறை சக்தியை விரட்டியடித்து, இருப்பினும் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த படிகம் உங்களுக்கு பொருந்தும் என்பதை கண்டுபிடித்து அவற்றை உங்கள் வீட்டில் வைத்திருப்பது நல்லது. முக்கியமாக ஜோதிடரை அணுகி இந்த படிகங்களை வைத்திருப்பது மாபெரும் சிறப்பம்சமாக இருக்கும். அடுத்ததாக மணி பிளான்ட், வீட்டில் துளசி மற்றும் மருதாணி போன்ற தாவரங்களை வளர்க்கவும். நாள் முழுவதும் ஆக்சிஜன் வெளியேற்றப்படும் உட்புற தாவரங்கள் வீட்டிற்கு நல்ல விதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இது வாஸ்து குறைபாடுகளையும் கண்டிப்பாக நீக்குகிறது. கட்டும்போது, அதாவது வீடு கட்டும் போதே வாஸ்து குறைபாட்டால் நீங்கள் வீடு கட்டிவிட்டீர்கள் என்றால் வீட்டில் துளசி, மணி பிளான்ட் தாவரங்கள் வளர்க்க வேண்டும். முட்கள் கொண்ட தாவரங்களை கண்டிப்பாக வளர்க்கவே கூடாது வீட்டுக்கு அருகில். இவை எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கப்படுகின்றன. இது தவறான செயலாகும். இதனுடன் உங்கள் வீட்டில் நல்ல காற்றோட்டம் இருப்பதை உணர்த்தி கொள்ளுங்கள். வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வீட்டில் குப்பைகள் மற்றும் பழைய பொருட்களை தூக்கி எறியுங்கள். வீட்டில் சுவர்கள் வெளியேர் வண்ணம் ஒளியங்களை வரைய வேண்டும். அதாவது வீட்டின் சுவர்களை வெளிர் வண்ண ஓவியங்களை வரைந்து விட வேண்டும். நீங்கள் தினமும் யோகா மற்றும் தியானம் செய்தால் வாஸ்துவின் சக்தி உங்கள் மனநிலையை அதிகரிக்கும். மேலும் அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வலிமை பெறுவீர்கள். கண்டிப்பாக இந்த பொருட்களை எல்லாம் உங்களுடைய வீட்டில் வைத்திருந்தால் மால்பந்தரா அனைத்து பிரச்சனையும் நீங்கி உங்கள் மனதம் பித்தலாட்டம் அடையாமல் எந்த செயலும் தோல்வியில் முடியாமல் உங்களுக்கு நல்லபடியான வாழ்க்கை அமையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.